என்னம்மா தக்காளியெல்லாம் கழுவிட்டு இருக்கீங்க?
ஆமாடா, தக்காளி கொஞ்சம் கல் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சோம்னா தக்காளி கெட்டு போகாமல் நல்லா இருக்கும்டா. அதுக்காக தான்டா.
அப்போ இன்னைக்கு ஒரு தக்காளி சாதத்தை போட்டுருங்க.
வேணாண்டா, தம்பிக்கு தக்காளி சாதமே பிடிக்க மாட்டேது. ஏன்னா அதில் வெறும் தக்காளியாக இருக்குல்லடா. அவன் தக்காளி எடுத்து எடுத்து பொறுக்கி போட்டு சாப்பிட்றதுனால அவனுக்கு பிடிக்கவே மாட்டேதுடா.
அப்போ வாங்க, நான் ஒரு ரெசிபி சொல்லித்தரேன். தக்காளியே தெரியாத மாதிரி ஒரு தக்காளி சாதம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
அப்படியாடா? அடா, எனக்கு தெரியாமல் போச்சாடா இவ்வளோ நாளா. சரிடா, வாடா போகலாம்.
இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ஓகே, கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா அப்படியே வந்து மின்னு மின்னுன்னு வரணும், வெள்ளை கலரில். அது வரைக்கும் வதக்குவோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கலர் லைட்டாக மாறட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா, 2 பெரிய வெங்காயத்துக்கு ஒரு 6லேருந்து 7 தக்காளியை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த வெங்காயத்தில் இப்போ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. அப்புறம் தெடிச்சு எல்லா பக்கமும் தெடிச்சிரும், நான் தெடிச்ச மாதிரி. ஒரு கிண்டு கிண்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரத்தை வந்து ஆட் பண்ண போகிறோம். மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா கோவரமாக ஆட் பண்ணுறேன். நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவோம். நல்லா நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். காரம் செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வைங்க. அவ்வளோதான், எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு. நல்லா சாப்பாடை வேக வச்சு இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஒயிட் ரைஸ் வேக வச்சு எடுத்து வச்சு இதை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம்.
சரிடா. ம்.
அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.